கழக பொதுச் செயலாளரும் tamilnadu முன்னாள் முதலமைச்சர் மற்றும் tamilnadu சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே palanisamy யின் எழுபத்து ஒன்றாவது பிறந்த நாள் விழா ஓசூரில் முன்னாள் அமைச்சர் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு தலைக்கவசம் வழங்கல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் அதிமுக பொதுச் செயலாளர் tamilnadu சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே palanisamy யின் எழுபத்து ஒன்றாவது பிறந்தநாள் விழா நடைபெற்றது. மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பி பாலகிருஷ்ணா ரெட்டி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக பொருளாளரும் மாநில அம்மா பேரவை துணை செயலாளர் கலசப்பாக்கம் we pannerselvam உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு அவர்களின் பாதுகாப்பு கருதி தலைக்கவசம் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஓசூர் பகுதி கழக செயலாளர் ராஜு அசோக ரெட்டி, மாவட்ட பொருளாளர் மல்லையன், இளைஞர் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் ராமு, ஒன்றிய கழக செயலாளர்கள் ரவிக்குமார், பாபு வெங்கடாச்சலம், பேரவை மாவட்ட செயலாளர் சிட்டி ஜெகதீஷ், மாநில எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் பொய்யாமொழி, இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் இளஞ்சூரியன், ஓட்டுநர் அணி மாவட்ட செயலாளர் chennai கிருஷ்ணன், கழக நிர்வாகி கே டி ஆர் என்கின்ற திமிராஜ், ஓசூர் மாமன்ற உறுப்பினர்கள் லட்சுமி பிரேம்குமார், தில்ஷத் ரகுமான், ஷில்பா சிவகுமார், வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட இணை செயலாளர் சசிகுமார், முன்னாள் நகர ஓசூர் நகர மன்ற உறுப்பினர்கள் நாராயண ரெட்டி, நந்தகுமார், மாவட்ட பிரதிநிதி அச்சு என்கின்ற லக்ஷ்மணன், கழக நிர்வாகிகள் ஆதி மனோ மற்றும் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட நிர்வாகிகள், கழக தோழர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.